Hi to all, welcome to Sara's kitchen kathaigal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டு போட்டி, ஆட்டு குடல் சொல்லுவாங்க. நான் எங்கள் ஊரில் நாங்கள் போட்டின்னு தான் சொல்லுவோம். அந்த குழம்பை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என் அம்மா ரொம்ப சூப்பராக செய்வாங்க இந்த குழம்பு. அவங்க செய்கிற அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் போட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு, கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, அதை வந்து குக்கரில் போட்டு அது கூட ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு அது போட்டுட்டு, நான் எடுத்திருக்க இந்த சொம்பில் ஒரு முக்கால் பாக சொம்பு தண்ணி நம்ம அதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி அதை வந்துட்டு வேக வைக்க போகிறோம். அது வேகிறதுக்குள்ளே ஒரு 5 அளவு சிறிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இந்த விசில் வர்றதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது 5 விசில் விட்டுருக்கேன். 5 விசில் விட்டதும் அது தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வேறு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் ஒரு எங்கள் ஊரில் வந்துட்டு நாங்கள் சொல்லுவோம் எண்ணெய் கரண்டி அப்படி சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வழக்கங்கள் இல்லையா? ஸோ நான் இதில் வந்து இந்த எண்ணெய் கரண்டியில் 1.5 கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து அதிகமெல்லாம் சொல்ல முடியாது, பட் மீடியமான அளவு தான். ஸோ 1.5 கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெய்க்கு அப்புறம் ஒரு 4 கிராம்பு, லவங்கம் எது வேணாலும் சொல்லலாம், அந்த 4 போட்டிருக்கேன். அதோட ஒரு இன்ச்சுக்கு வந்துட்டு பட்டை, அந்த பட்டையை தூள் பண்ணி நான் போட்டிருக்கேன். இதோடு சேர்த்து நான் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளத்துக்கெல்லாம் ரிக்கவர் ஆகும் இல்லைங்களா? ஸோ ஜீரகம் எடுத்திருக்கேன். இதோட அந்த ஏற்கனவே காட்டின 6 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிடி கறிவேப்பிலை. கறிவேப்பிலைலாம் நாங்கள் அதிகமாக தான் போடுவோம், அது ஸ்மெல் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. ஸோ ஒரு பிடி கறிவேப்பிலை போட்டுட்டு, இல்லை நான் நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை இப்போது நம்ம அதில் போடுறோம். போட்டுட்டு இது நல்லா லைட் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நான் ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதோடு சேர்த்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி, இந்த தக்காளியும் போட்டுட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டால் சீக்கிரமாக அந்த வெங்காயம் தக்காளியும் சீக்கிரமாக வணங்கும் அப்படின்றதுனால அதை போட்டிருக்கேன். ஸோ போட்டு நல்லா கிளறிட்டு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது முழுக்க முழுக்க ஹோம்மேடு தாங்க, வீட்டில் ரெடி பண்ணது தான். இதோடு சேர்த்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டியில் கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால இப்போ ஒரு அரை சிட்டிகை மட்டும் போட்டால் போதும். இதோடு சேர்த்து 1.5 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டிருக்கேன்.
இது போட்டுட்டு அதோட அகைன் வந்துட்டு கரம் மசாலா வந்துட்டு அது ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும் அப்படின்றதுனால அந்த கரம் மசாலா நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணது தான். ஸோ இதோட மிளகாய்த்தூள் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குன்றதுனால நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த மசாலா ஃபுல்லாக எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த வெங்காயம் தக்காளி கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனால் சாப்பிடும்போது அந்த ஸ்பைசினஸ் அதுலேயும் இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் அதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டுருக்கேன். இதோடு நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த போட்டி அதை வந்துட்டு ஒரு முறை நம்ம வாஷ் பண்ணி தான் நம்ம போடுறோம், அப்படியே எடுத்து போடுறதில்ல. ஸோ அது ஒரு முறை வாஷ் பண்ணி அந்த போட்டி எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டுடுறோம். ஏன்னா அதில் சின்ன சின்ன டஸ்ட்டு அழுக்கு மாதிரிலாம் இருக்குன்றதுனால அதை ஒரு முறை வாஷ் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதை வாஷ் பண்ணிவிட்டு போட்டியும் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலர்னதுக்கப்புறம் நல்லா நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா அந்த பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கிறது நல்லா தெரியுது. ஸோ இதுக்கு மேலே வேக வைக்கணுன்ட்டு இல்லை. இதோடு சேர்த்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது எதுக்குன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி வரணும் அப்படின்றதுனால. ஏன்னா நம்ம ரைஸுக்கு எடுத்துக்கும் போது கொஞ்சம் கிரேவி இதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு, திக் கிரேவியாக இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றதுனால ஒரு இது எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இது வந்துட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதுமானது. ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால ரொம்ப வறுக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த போட்டி தான் சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கும் கொடுத்து கொடுத்து அது ரொம்ப பழக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் தான் வரும். ஸோ இப்போ ருசியான ரொம்ப டேஸ்டியான ஹோம்மேடில் நம்ம செஞ்சுருக்கக்கூடிய மசாலா வச்சு நம்ம செஞ்சுருக்க போட்டி குழம்பு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய திருமணம் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.